அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது 2005 டிசம்பர் மாதம் நடைபெற்ற UGC net Tamil தேர்வுப்பா. அதாவது தாள் 2 தமிழ் தேர்வு. இந்த வினாத்தாளுக்குரிய உடைகளை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் தாள் 2. ஓகேங்களா? இது பார்த்தோம்னா 50 வினாக்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் 2 மதிப்பெண்கள் வீதம். ஆக மொத்தம் 100 மதிப்பெண்கள்ப்பா. இப்போ வினாக்கள் என்னவென்று பார்ப்போம். ஆற்றுப்படை இலக்கியங்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 5. அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, பெருமான் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, இறுதியாக கூத்தர் ஆற்றுப்படை. அதாவது மலைபடுகடாம் வந்து நம்ம கூத்தர் ஆற்றுப்படைன்னு சொல்லுவோம் அது. ஓகேங்களா? அடுத்து புனிதவதியார் என்று அழைக்கப்பட்டவர். சரியான விடை காரைக்கால் அம்மையார். ஓரின மன்னர்கள் பற்றிய சங்க இலக்கியம் எது? பதிற்றுப்பத்து. யாரு ஓரின மன்னர்கள்? சேர மன்னர்கள் பற்றி மட்டுமே பாடப்பட்ட இலக்கியம். அடுத்ததாக கபிலர் இயற்றியது இன்னா 40. நாட்டுதும் நாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர் இளங்கோ அடிகள். அதாவது சீத்தலை சேத்தனார் வந்து கதை கூற இவர் நான் அதனை செய்யுளாக ஆக்குகின்றேன் என்று இவர் கூறினார். அருண்மொழி தேவர் என்னும் இயற்பெயரினர் சேக்கிழார். அடுத்ததாக விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எது? சிந்தாமணி. நன்றாக கவனியுங்கள், விருத்தப்பாக்களால் ஆன முதல் நூல் என்றாலும் சரி சிந்தாமணி தான். சரிங்களா? அதே போன்று வித்தப்பாக்களால் ஆன காப்பியம் என்றாலும் அது சிந்தாமணி தான். அடுத்து கவி ராட்சதன் எனப்பட்டவர் ஒட்டக்கூத்தர். பச்சநந்தி மாலை என்பது வெண்பா பாட்டியல். வீர சைவம் சார்ந்தவர். சரியான விடை குமரகுருபரர். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். ஆய்வேட்டின் அடிப்படையில் முதன் முதலில் முனைவர் பட்டம் பெற்றவர். சரியான விடை அ. சிதம்பரநாதன் செட்டியார். இந்த இடத்துல ர வந்து விடுபட்டு போயிருக்குங்கப்பா. சிதம்பரநாதன் செட்டியார் பார்த்தீங்கன்னாக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 1943 முதன் முதலில் முனைவர் பட்டம் பெற்றவர்ப்பா இவர். அதாவது தமிழ் செய்யுள் வரலாறு என்கின்ற தலைப்பில் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் முனைவர் பட்டம் பெற்றவர். இதுல பார்த்தீங்கன்னாக்கும் ஆய்வேட்டின் அடிப்படை முதன் முதலில் முனைவர் பட்டம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அந்த வாய்ப்பு கொடுக்கப்பெறவில்லை. ஆனா இன்னும் ஒருவர் இருக்கின்றார், நம்ம படித்திருக்கின்றோம், PS சாஸ்திரியார் அப்படின்னு கேட்டு சுப்பிரமணிய சாஸ்திரியார். அவர் பார்த்தீங்கன்னா அவரும் முதன் முதலில் முனைவர் பட்டம் பெற்றவர் தான், அதே அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஆனால் அது ஆங்கிலத்தில் இருந்த ஆய்வு கட்டுரை, அதாவது ஆய்வேடு. இது தமிழில் அடைந்த ஆய்வேடு. சரிங்களா? இங்க வந்து தெரிவுடையில வந்து PS அவருடைய பெயர் இங்கே இடம்பெறாதனால நமக்கு சரியான விடை அ. சிதம்பரநாதன் செட்டியார். சரிங்களா? அடுத்ததாக தமிழ் பேரகராதியின் பதிப்பாசிரியர் பேராசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை. ராசராசன் விருதினை பெற்றவர். அது எல்லாருமே கவிஞர்கள் தான் பெற்றிருக்கின்றார்கள். இப்ப நமக்கு கிடைத்திருக்கின்ற விடையில் பார்த்தோமானால் சித்தானந்த பாரதியார் என்பவர் சரியான விடை. தமிழில் வெளிவந்த முதல் இதழ் தமிழ் மேகசின். கப்பல் கட்டும் தொழில் நடைபெற்ற அரசர் காலம் சோழர் காலம். உலக அளவில் மிக பெரும் அளவில் பாராட்டப்படுவது நம்முடைய கப்பல் கட்டும் தொழில் தம்பா. அதுவும் பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில். அதில் பார்த்தோம்னால் நவீன இன்றைக்கு நம்ம சொல்லுகின்றோம், ஆனால் அந்த காலகட்டத்திலேயே இந்த கப்பலுக்குள்ள இருந்து குண்டு சுடுதல், வீரர்கள் எதிரி படையின் மீது குண்டுகள் பொய்தல் முதலான நுட்பங்களுடன் கூடிய ஒரு கப்பல் கட்டிய தொழில் இவர்கள் பண்ணியிருக்கின்றார்கள். சரிங்களா? அது சோழர்கள் தான். அடுத்து மொழி முதல் காரணமாம் அணுத்திரள் ஒளி என்பது எழுத்து. முட்டாச்சிறப்பின் பட்டினம் எனப்படுவது பூம்புகார். அடுத்த வினா, போர் செய்திகளை தருகின்ற நூல் போர்னு சொல்லிட்டாங்க. அது சரியான விடை களவழி 40. யாண்டு பலவாயினும் நரையின்றி வாழ்ந்தவர். சரியான விடை பிசிராந்தையார். இனி அடுத்து வருகின்ற வினா, அப்படியே வினா வகை மாறுதுங்கப்பா. உறுதி கூற்று காரணம் இருக்கும். இது ஒரு கூற்று, இது ஒரு இது, இது ரெண்டுத்துல எது சரியானது எது தவறானது என்று 4 விடைகள் இருக்கும்பா. இப்போ முதல் வினா உறுதி கூற்று, சிலப்பதிகாரம் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் எனப்படும். சிலப்பதிகாரத்துக்கு அடியார் நல்லார் உரை எழுதினார். இரண்டுமே சரியானது. எனவே உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, திவாகரம் பூரண நிகண்டு எனப்படும். இது உறுதி கூற்று. காரணம், நிகண்டுகளுக்குரிய முப்பெரும் தொகுதிகள் திவாகரத்தில் இடம்பெற்றுள்ளன. பார்த்தீங்கன்னாக்கும் இரண்டுமே தவறு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த வினா உறுதி கூற்று, வேத்தியல் என்பது பண்டைய நாடக வகைகளுள் ஒன்று. அரச குடும்பத்தினர் பார்ப்பதற்காக நடத்தப்பட்டது. இரண்டுமே சரியானது. எனவே உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. வேத்தியல் அந்த காலத்துல நாடக வகை பார்த்தீங்கன்னா இரண்டு வகையா இருக்கும். ஒன்று வேத்தியல், இன்னொன்று பொதுவியல். வேத்தியல் என்பது அரச குடும்பத்தினர் மட்டுமே பார்ப்பார்கள். பொதுவியல் என்பது அவர்களை தவிர மீதி இருக்கின்ற மக்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய நாடக வகை. சரிங்களா? அடுத்து 24, வாடாமலர் என்பதில் உள்ள வாடா என்பது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். இறுதி எழுத்து ஒழிந்தது. உடன்பாட்டு பொருளில் வருவது. பெயரை அவாவி நிற்பது. இதுல பார்த்தீங்கன்னா இது சரியான விடை. அதாவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறது இறுதி எழுத்து ஒழிந்தது, அதனாலதான் அது பேரு ஈறு கெட்ட உடன்பாட்டு பொருள்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எதிர்மறை பொருள் தான் சரியான விடை இல்லைங்களா? பெயரை அவாவி நிற்பது இது சரிதான், பெயரெச்சம் சொல்லுவோம். அப்போ உறுதி கூற்று சரி, காரணம் தவறு. எங்க இருக்கு? இங்க இருக்கு. உறுதி கூற்று சரி, காரணம் தவறு.
சி சரியான விடை. அடுத்த வினா, பாரதி தன் படைப்பு ஒன்றுக்கு பாஞ்சாலி சபதம் என பெயரிட்டார். திரௌபதியின் சபதத்தை மையமாக கொண்டது. உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, தமிழ் உயர்தனி செம்மொழி என்னும் தகுதி சான்றது. இந்திய அரசு தமிழுக்கு செம்மொழி தகுதியை வழங்கியுள்ளது. இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, சிவபிரகாசர் தன் நூல் ஒன்றுக்கு நீரோட்ட யமக அந்தாதி என பெயரிட்டார். காரணம் இது இதழ் அகல், இதழ் அகல் வரணும், இழு போட்டிருக்காங்க சரிங்களா? இதழ் அகழ் யமக அந்தாதி. அதாவது அவர் வந்து தன்னுடைய நூலுக்கு இட்ட பெயர் வந்து திருச்செந்தூர் அப்படி நீரோட்ட யமக அந்தாதி, அதான் தன்னுடைய பெயர், அந்த நூலினுடைய பெயர் அதுதான் முழுமையானது. இது வந்து இதழ் அகல் யமக அந்தாதி. நீரோட்ட யமக அந்தாதி என்ன அர்த்தம்? அதாவது நீர் ஒட்டாமல் பாடப்படுவது, இதழ்கள் ஒட்டாமல், அதாவது பேன்ற எழுத்து மேன்ற எழுத்து இடம்பெறாமல் பாடப்படுகின்ற ஒரு வகை. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா யமகம். யமகம்னாக்க ஒரு வகையான மடக்கு அணி. வந்த சொல்லு வந்த தொடரு மீண்டும் மீண்டும் வருவது மடக்கு அணி சரிங்களா? அதான் யமகம். அப்போ இதுவும் இதுவுமாக இணைந்து பாடப்படுவதுதான் நீரோட்ட யமக அந்தாதி. இந்த நூல் அப்படித்தான் அமைந்திருக்கும். எனவே காரணம் சரி. உறுதி கூற்று பார்த்தீங்கன்னாக்கும் திருச்செந்தூர் அப்படின்னு வந்திருக்கணும். இந்த இடத்துல வெறும் நீரோட்ட யமகன் இருக்கு. அப்போ உறுதி கூற்று தவறு, காரணம் சரி என்பது சரியான விடை சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, ஔவையார் இயற்றிய நீதி நூல் ஒன்றிற்கு ஆத்திச்சூடி என்று பெயர். ஆத்தி மாலையை சூடியபடி அவர் அதனை பாடினார். சரியான விடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும், அதாவது இது சரி, உறுதி கூற்று சரி, காரணம் தவறு என்பது, அதாவது இந்த விடை அமையும். ஆனா பார்த்தீங்கன்னாக்கும் பல்கலைக்கழகம் என்ன செய்கின்றது, இது வந்து இரண்டுமே சரி என்று கூறுகின்றது. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து ஆத்தி மாலை அணிந்த சிவபெருமானை வந்து முதலாக கொண்டு பாடியதனால் இந்த நூலின் பெயர் ஆத்திச்சூடி அப்படின்றது தான் உண்மையான காரணம் சரிங்களா? ஆனா ஆத்தி மாலையை சூடியபடி அவர் அதனை பாடினார், அவர் ஆத்தி மாலையை சூடியபடி பாடவில்லை சரிங்களா? எனவே சரியான விடை இந்த சரி, அதாவது உறுதி கூற்று சரி, காரணம் தவறு சரிங்களா? அடுத்து நொண்டி நாடகம் ஒற்றைக்கால் நாடகம் எனவும் வழங்கப்படும். தீய வழிகளில் நடந்த ஒருவர் துன்புற்று காலொன்று இழந்து வாடுவதாக பாவித்து பாடப்படுவது. இரண்டும் சரி என்பது சரியான விடை சரிங்களா? இப்ப அடுத்த வினா வகை பாருங்களேன். இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 தெரிவு விடைகள் கொடுத்து அதுல பார்த்தோம். அடுத்து இரண்டாவது வகை உறுதி கூற்று காரணம் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னாக்கா வரிசைப்படுத்துக என்கின்ற அமையில் வருகின்ற வினாக்கள் தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தினுடைய வரிசை முறை, நூல் மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல் அப்படின்னு சொல்லி 4 இயல்களையும் மாற்றி மாற்றி கொடுத்திருக்கின்றார்கள். அதில் சரியான வரிசை அமைப்பு இதுதான்: நூல் மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல் சரிங்களா? அடுத்தது இடமலைவின் வரிசை எது? சரியான விடை மலை, நாடு, ஆறு.
சரிங்களா? அடுத்ததாக முதல் ஆழ்வார்களின் வரிசை, அது பொய்கை பூதம் பேய். சரிங்களா? பொய்கை பூதம் பேய் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாங்கப்பா இது. சரிங்களா? இனி அடுத்த வினா மொழியியல் பிரிவுகள். இது அதே மாதிரிதான் உருவனியல், தொடரியல், உருபொலியனியல், ஒலியனியல், இது மாற்றி மாற்றி கொடுத்திருக்கின்றார்கள். சரியான வரிசை அமைப்பு இது. ஒலியனியல், உருவனியல், உருபொலியனியல், தொடரியல். சரிங்களா? அடுத்ததாக தன்மை அணியின் வகை, அது சரியான வரிசை அமைப்பு பொருள், குணம், சாதி, தொழில். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா தொல்காப்பியரின் நில தெய்வ வரிசை. அவர் என்ன செய்றாரு? முதல்ல முல்லை வைக்கின்றார், அடுத்து குறிஞ்சி வைக்கின்றார், அதுக்கு அடுத்ததாக மருதம் நெய்தல் வைக்கின்றார். எனவே சரியான விடை நில தெய்வ வரிசை மாயோன், சேயோன், வேந்தன், வருணன். அதாவது முல்லைக்குரிய தெய்வம் இது, குறிஞ்சிக்குரியது, அடுத்ததாக மருதத்துக்குரியது நெய்தலுக்குரிய தெய்வங்கள். சரிங்களா? அடுத்து சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை முன்னிறுத்தும் வெண்பாவில் காணலாகும் வரிசை எது? சரியான வரிசை அமைப்பு உந்தி, களிறு, போதம், சித்தியார். சரிங்களா? அடுத்ததாக ஆற்றுப்படை குறித்த தொல்காப்பியர் நூற்பா. சரியான விடை இந்த வரிசை முறைப்பா. கூத்தர், பாணர், பொருணர், விரலி. கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியரும் அப்படின்னு சொல்லி ஆற்றுடை காட்சி உரழ தோன்றி அப்படின்னு சொல்லி ஆற்றுப்படை இலக்கியம் குறித்த தொல்காப்பியர் நூற்பாங்கப்பா. சரிங்களா? இனி அடுத்தது வினா வகை மாறுது. அடுத்து பொறுத்துக்கங்கப்பா. அதாவது இந்த பக்கம் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இந்த பக்கம் வன்தொண்டர், திருவாதவூரர், தாண்டகவேந்தர், திராவிட சிசு. ஒவ்வொருவருக்கும் அதாவது ஒவ்வொரு நாயன்மாருக்கும் உரிய சிறப்பு பெயர்கள். இப்ப ஞானசம்பந்தர் திராவிட சிசு 1, திருநாவுக்கரசர் தாண்டகவேந்தர் அவர் 2, சுந்தரர் வன்தொண்டர் அது 3, மாணிக்க வாசகர் திருவாரூரர் அது 4. அப்ப விடையானது 3 4 3 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா 4 3 2 1 இந்த இருக்கு. அப்ப ஞானசம்பந்தர் திராவிட சிசு, திருநாவுக்கரசர் தாண்டகவேந்தர், சுந்தரர் வன்தொண்டர், மாணிக்க வாசகர் திருவாத ஊரர். சரிங்களா? இனி அடுத்த வினா பெருமான் ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை. இந்த பக்கம் நக்கீரர், நத்தத்தனார், முடத்தாம கன்னியார், உருத்திரங்கண்ணனார். ஆற்றுப்படை நூல்கள். இந்த பக்கம் இயற்றிய ஆசிரியர்கள். இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். முதல்ல பெரும்பான் ஆற்றுப்படை, அது பார்த்தீங்கன்னாக்கா முடத்தாம கன்னியார் 1, பொருணர் ஆற்றுப்படை உருத்திரங்கண்ணனார் 2, திருமுருகாற்றுப்படை நக்கீரர் 3, சிறுபான் ஆற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் அவர் 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க இப்ப.
சரிங்களா? இப்ப விடையினை பொருத்துவோம். பெரும்பான் ஆற்றுப்படை முடத்தாம கண்ணியார், பொருநர் ஆற்றுப்படை உருத்திரங்கண்ணனார், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், சிறுபான் ஆற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. அகவற்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, வெண்பா. இந்த பக்கம் செப்பலோசை, துங்கலோசை, துள்ளலோசை, அகவலோசை. அப்ப பா வகையும் அதனுடைய ஓசைகளும். இப்ப விடையினை பொருத்துவோம். அகவற்பா சரியான விடை அகவல் ஓசை 1. கலிப்பா துள்ளலோசை அது 2. வஞ்சிப்பா அது துங்கலோசை 3. வெண்பா செப்பலோசை அது 4. அப்ப விடையானது அப்படியே கீழிருந்து மேல 4 3 2 1 என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினா மீண்டும் பொறுத்துக. வீர சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், சுவாமிநாதம். இந்த பக்கம் வீரமாமுனிவர், சுவாமி கவிராசர், புத்தமித்திரர், வைத்தியநாத தேசிகர். இப்ப விடையினை பொருத்துவோம். வீர சோழியம் புத்தமித்திரர் 1, இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர் 2, தொன்னூல் விளக்கம் அது வீரமாமுனிவர் 3, சாமிநாதம் சாமி கவிராசர் அது 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? வீர சோழியம் புத்தமித்திரர், இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர், தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர், சுவாமிநாதம் சாமி கவிராசர். சரிங்களா? இனி அடுத்த பொறுத்துக. The Pilgrim's Progress, The Light of Asia, The Secret Way, As You Like It Shakespeare எழுதியது. இந்த பக்கம் மனோன்மணியம், விரும்பிய வண்ணமே, ஆசிய ஜோதி, ரட்சணிய யாத்திரிகம். இதெல்லாம் ஆங்கில வடிவிலான நூல்கள். அவற்றை மொழிபெயர்த்து தமிழில் எழுதப்பட்ட நூல்கள் இவை. சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். இந்த பில்கிரிம் ப்ராக்ரஸ் ரட்சணிய யாத்திரிகம் அது 1, லைட் ஆஃப் ஏசியா அது 2, ஆசிய ஜோதி அது த சீக்ரெட் வே மனோன்மணியம் ரகசிய வழி என்கின்ற அது 3, ஆஸ் you like it விரும்பிய வண்ணமே அது 4. அப்ப விடையானது 4 3 1 2 என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. மீண்டும் பொறுத்துக. சிவாகரம், கரித்துண்டு, அவிநயம், நீலகேசி. இந்த பக்கம் இலக்கணம், காப்பியம், நிகண்டு, நாவல். ஒவ்வொரு நூல் கொடுத்திருக்கின்றாங்க. அவை எவ்வகை இலக்கியம்? அப்ப அந்த வகை இலக்கியத்தை நம்ம பார்க்கணும் இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். சிவாகரம் நிகண்டு அது 1, கரித்துண்டு நாவல் அகிலன் அவர்கள் எழுதிய நாவல் அது 2, அடுத்து அவிநயம் அது இலக்கணம் அது 3, நீலகேசி காப்பியம் இல்லைங்களா? எனவே அது 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப.
திவாகரம் என்பது நிகண்டு, கரித்துண்டு என்பது நாவல், அடுத்து அவிநயம் என்பது இலக்கணம், நீலகேசி என்பது காப்பியம். இந்த கரித்துண்டு எழுதினவர் வந்து மூவா அவர்கள்ப்பா. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா, பொறுத்துக. குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, ஐங்குறுநூறு. இந்த பக்கம் உப்பூரி குடிக்கிழார், கூடலூர் கிழார், பன்னாடு தந்த பாண்டியன், பூரிக்கோ. அதாவது ஒவ்வொரு வகையான நூல்கள் அவற்றை தொகுத்தவர்கள் யார் அப்படிங்கிறது தான் இங்க வினாங்கப்பா. சரிங்களா? இப்ப விடை நாம் காண்போம். குறுந்தொகை பூரிக்கோ அது 1. நற்றிணை அது பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அது 2. அகநானூறு அது பார்த்தீங்கன்னாக்கும் உப்பூரி குடி கிழார் அது 3. ஐங்குறுநூறு கூடலூர் கிழார் அது 4. அப்ப விடையானது 4 3 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்தும். குறுந்தொகை பூரிக்கோ, நற்றிணை பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி, அகநானூறு உப்பூரி குடி கிழார், அடுத்து ஐங்குறுநூறு கூடலூர் கிழார். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. அது எப்படி அப்படின்னாக்கும் ஒரு பகுதியை கொடுத்து விடுவார்கள். அதனை படித்து பார்த்து அதுக்கு பிறகு இடம்பெறுகின்ற வினாவிற்கான விடையினை நாம் எழுதல் வேண்டும். பிள்ளைத்தமிழ் பற்றிய பகுதி இது பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது சாதகத்தை முதலாவதாக வையாது பிள்ளைக்கவியை முதலாக கொண்டு எண்ணுவதும் உண்டு. இதனை பிள்ளைப்பாட்டு எனவும் பிள்ளைத்தமிழ் எனவும் வழங்குவர். குழவி மருகினும் கிழவதாகும் என்கின்ற தொல்காப்பிய புறத்திணையியல் நூற்பா. அப்போ கண்ணனை குழந்தையாக கொண்டு பெரியாழ்வார், ராமனை குழந்தையாக எண்ணி குலசேகர ஆழ்வார், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தினுடைய முன்னோடிகள். அடுத்து பெரியாழ்வார் பாடிய அந்த குழந்தை இலக்கியத்துல என்னென்ன வரிசையா வைத்திருக்கின்றார் அப்படிங்கிற இது கொடுத்திருக்கின்றார்கள் செய்திகள் இந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து 12ஆம் நூற்றாண்டில் ஒட்டக்கூத்தர் இயற்றிய குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், இதுதான் தமிழில் தோன்றிய முதல் முழுமையான பிள்ளைத்தமிழ் நூல். சரிங்களா? இது வரைக்கும் 150க்கும் மேற்பட்ட நூல்கள் வந்திருக்கின்றன. பாட்டியல் நூல்களில் பார்த்தோம்னாக்கும் இந்த இது பற்றிய நூற்பாக்கள் 42 இருக்கின்றன. ஆண்பாலுக்குரிய பருவங்கள் என்னென்ன, பெண்பாலுக்குரிய பருவங்கள் என்னென்ன, அது எப்படி எப்படி பாடப்படும் 3ஆம் திங்கள் தொடங்கி 21ஆம் திங்கள் வரைக்கும் அதற்கான இலக்கணம் கூறுகின்ற நூல் 12 பாட்டியல். அடுத்து இன்னொரு பகுதியும் கொடுக்கின்றார்கள். இப்ப தொன்னூல் விளக்கமும் கொடுக்கின்றது. சரிங்களா? இப்ப ஆண்பால் பிள்ளை தமிழ்ல வந்து முதல் 7 வந்து பொதுவானது, அடுத்த 3 என்னென்ன, அதே போன்று பெண்பால் பிள்ளை தமிழ் இந்த இருவருக்குமே பொதுவானது முதல் 7 பருவங்கள், மீதி இருக்கின்ற 3 மாறுபடும், அவை என்னென்ன அப்படின்ட்டு. அதே சமயம் இந்த இது தேவர்களுக்கு எத்தனை பாடல், அந்தணருக்கு எத்தனை பாடல், 90, அது அரசருக்கு, வைத்தியருக்கு, வேளாளருக்கு அப்படின்னு சொல்லி பிரபந்த மரபியல் கூறுகின்றது. சரிங்களா? இந்த மாதிரியான கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப அதன் கீழான விடையினை என்னவென்று நாம் காண்போம்.
ஆண்பால் பிள்ளை தமிழில் இடம் பெறுபவை. அது பார்த்தீங்கன்னாக்கும் அம்புலி, சிறுதேர், சப்பானி. இது வந்து பெண்பால் பிள்ளை தமிழுக்குரியது. அப்போ 1 2 3 சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக 46 பெரியாழ்வார் திருமொழியில் இடம்பெறும் பகுதிகள் என்னென்ன? அது சரியான விடை. அதாவது தாளப்பருவம், காது குத்தல், பூச்சூட்டல் ஆகிய 3 இடம்பெறுகின்றன. அதாவது 1 2 4 ஆகியன சரி. அடுத்ததாக உறுதி கூற்றுங்கப்ப. சிவனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுவதில்லை, அவன் பிறவால் யாக்கை பெரியவன். இரண்டுமே சரியான விடை என்பது சரி. சரிங்களா? அடுத்ததாக 48 பிள்ளைத்தமிழ் முதல் 3 பருவங்கள் என்னென்ன? அது காப்பு, செங்கீரை, தாளப்பருவம். எனவே இது சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. யார் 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 மீது பாடியது இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப இதற்கான விடையினை நாம் காண்போம். இந்த பக்கம் கண்ணன், குலோத்துங்கன், ராமன், மீனாட்சி அம்மை. இந்த பக்கம் ஒட்டக்கூத்தர், குமரகுருபரர், பெரியாழ்வார், குலசேகரர். அப்ப இவர்கள் மீது இவர்கள் பாடியிருக்கின்றார்கள். அது யார் யார்? இப்ப சரியான விடையினை நாம் பொருத்துவோம். கண்ணன் பெரியாழ்வார், அது 1. அடுத்து குலோத்துங்கன், அவர் ஒட்டக்கூத்தர், அவர் 2. அடுத்து ராமன், அவர் பார்த்தீங்கன்னாக்கும் குலசேகரர், அவர் 3. மீனாட்சி அம்மை குமரகுருபரர் பாடியிருக்கின்றார், எனவே அவர் 4. அப்ப விடையானது 3 1 4 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. அப்ப கண்ணனை பாடியவர் பெரியாழ்வார், குலோத்துங்கனை பாடியவர் ஒட்டக்கூத்தர், ராமனை பாடியவர் குலசேகரர். பாடிய பிள்ளை தமிழ் நூல்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா மீண்டும் பொறுத்துக. நாச்சியார் திருமொழி, பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார். இந்த பக்கம் வெண்ணெய் உண்ட மாட்சி, வருகை பருவம், சிற்றில் சிதைத்தல், அம்புலி பருவம். அதாவது பாடியவர்கள் இந்த பக்கம், இந்த பக்கம் என்ன அப்படின்னாக்கும் அந்த பருவத்தை என்னென்ன பருவத்தை பாடியிருக்கின்றார்கள் என்பதற்கான விடை. சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். நாச்சியார் திருமொழி சிற்றில் சிதைத்தல் 1, பெரியாழ்வார் அம்புலி பருவம் அது 2. அடுத்ததாக திருமங்கை ஆழ்வார் வெண்ணெய் உண்ட மாட்சி அது 3, குலசேகர ஆழ்வார் வருகை பருவம் அது 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை பொருத்துவோம். நாச்சியார் திருமொழி சிற்றில் சிதைத்தல், பெரியாழ்வார் அம்புலி பருவம், திருமங்கை ஆழ்வார் வெண்ணெய் உண்ட மாட்சி, குலசேகர ஆழ்வார் வருகை பருவம். சரிங்களாப்ப? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னால் 2005 டிசம்பரில் நடைபெற்ற அந்த மாதிரி வினாது நடைபெற்ற நேரடி தேர்வினுடைய வினாத்தாளை இந்த பதிவில் நான் பார்த்தோம்போ அதற்குரிய விடைகளுடன். சரிங்களா? இது ஒவ்வொன்றுக்குமான தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.